Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery விசு bumper போன வருஷம் எந்தெந்த மாதிரி நம்பர் மற்றும் எந்தெந்த ஊர்கள் அதிகப்படியாக வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ பாராட்டியோ ஊக்கப்படுத்தணும் ஏற்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வருஷம் வர 29/5/2024 அன்றைக்கி மதியம் 2 மணிக்கு 12 கோடிக்கான விசு bumper BR97 குழுக்கள் நடைபெறுது. அதுக்கான டிக்கெட்டும் எல்லா சீரியலும் எல்லா கடைகளும் வெளியே வந்துருச்சு. ஸோ இப்போது போன வருஷம் எந்த மாதிரி நம்பர் மற்றும் எந்த மாதிரி ஏரியா அடிக்கடி அதிகமாக வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா 12 கோடியே திருவூர் மலப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற திருவூர் ஏரியா தான் முதல் பரிசு 12 கோடியை வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VE475588, VE475588 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. இது வந்து மற்ற சீரியல் 5 சீரியலும் ஒவ்வொரு சீரியலுக்கும் கன்சோலேஷன் prize 1 லட்சம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இரண்டாம் பரிசு 1 கோடியை பார்த்தீங்கன்னா 2 திருச்சூர் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு, 2 மலப்புரம் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு, ஒரு பாலக்காடு, ஒரு கோட்டயம் வின் பண்ணியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா திருச்சூர் மாவட்டம் வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VA51333003. அடுத்தது இரண்டாம் பரிசு விபியில் பார்த்தீங்கன்னா மலப்புரம் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு 678985, 6789 ஒரே சீரியலாக இன்க்ரிமெண்ட்லாம் வருது. அப்படி இல்லைனாலும் 678985 இந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்து விசி பார்த்தீங்கன்னா திருச்சூர் மாவட்டம் குருவாயூர் வின் பண்ணியிருக்கு. இது வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VC 743934, இதுவும் ஒரு ஃபேன்சி நம்பராக தான் வந்திருக்கு. அடுத்தது நான்காம் பரிசு 1 கோடி, அதே மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா VD 175757, இது நல்ல நம்பர் தான் வந்திருக்கு. அடுத்தது அஞ்சாவது 1 கோடி வின் பண்ண நம்பர் கோட்டயம், அது வந்து வின் பண்ண நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா VE 797565, இது சூப்பர் நம்பர் தான். அடுத்தது ஆறாம் 1 கோடியை வின் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கிற சித்தூர் ஏரியா, இது வின் பண்ண நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா VG 642218, இந்த நம்பர் தான். இதெல்லாமே நான் உங்களுக்கு பிக்சராக போட்டிருக்கேன், நீங்கள் இதில் பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. அடுத்தது 10 லட்சத்தை வின் பண்ண 6 ஊர் எந்தெந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சத்தை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா 2 பாலக்காடு, ஒரு எர்ணாகுளம், ஒரு பட்டாம்பி, ஒரு பத்தனம்திட்டா, ஒரு கொல்லம். பட்டாம்பி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பாலக்காடுலேயே வந்துடுது. ஸோ 3 பாலக்காடு 10 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு, ஒரு பத்தனம்திட்டா, ஒரு எர்ணாகுளம், ஒரு கொல்லம் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது நான்காம் பரிசு 10 லட்சத்தை வின் பண்ண நம்பர் எந்த மாதிரி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 40 67, 770 679, 584 088, 265 117, 244099, 412997 இந்த நம்பர்லாம் தான் வின் பண்ணியிருக்கு ஒவ்வொரு சீரியலையும். அடுத்து 5 லட்சத்தை வின் பண்ண ஏரியா மற்றும் எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 சித்தூர் பாலக்காடு மாவட்டம் மட்டுமே பார்த்திங்கன்னா 2 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அது போக எர்ணாகுளம் 1 வின் பண்ணியிருக்கு, வடகரா 1 வின் பண்ணியிருக்கு, பத்தனம்திட்டா 1 வின் பண்ணியிருக்கு, வைக்கம் 1 வின் பண்ணியிருக்கு. இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரம் பார்த்திங்கன்னா பெரிய பரிசு ஒன்றுமே இதில் வரல. அதான் ஒரு இது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் தான் ஒரு 4 டைம் பார்த்திங்கன்னா முதல் பரிசு விசு பம்பரில் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. அது போக அடிக்கடி பெரிய பரிசெல்லாம் விழுந்திருக்கு. ஸோ போன வருஷம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் மட்டும் பரிசு வாங்கவே இல்லை, பெரிய பரிசு எதுவுமே. ஓகே, 5 லட்சத்தை வின் பண்ண நம்பர் எந்த மாதிரி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீரியலையும் 71 47 24. இப்போ ஃபஸ்ட்டு 10 லட்சத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி 4 நம்பர் அடப்பு நம்பராக 40 64 வருது. 5 லட்சத்தை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா அடப்பு நம்பராக தான் வருது. 71 47 24 4724 இது அடப்பு நம்பராக தான் வருது. அடுத்து இரண்டாம் 5 லட்சத்தை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா 570 166. அடுத்து 271986 533093 453921 572542 இந்த மாதிரி நம்பர்லாம் தான் 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்து போன வருஷம் 2 லட்சம் பரிசு இருந்துச்சு, இந்த வருஷம் அந்த 2 லட்சம் கிடையாது. ஸோ அடுத்தது 5000 ரூபா பரிசு வின் பண்ணது பார்த்திங்கன்னா எப்பவும் போல தான் வின் பண்ணியிருக்கு. அதில் வின் பண்ண நம்பர் எந்த மாதிரி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0474 1239 1292 1882 2862 4594 5100 5443 6200 6419 6636 6764 7762 இந்த மாதிரி 9309 9448 9879 இந்த மாதிரி நம்பர்லாம் தான் வின் பண்ணியிருக்கு. பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி 4 டிஜிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பை லக்கில் எந்த மாதிரி வேணாலும் வரலாம். பட் பெரிய பரிசு வின் பண்ண நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா 87 67. போன வருஷம் வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா 475588. பட் போன வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போது இதுக்கு முன்னாடி முடிஞ்ச நம்பர் சம்மர் பம்பர்லேயே பார்த்தீங்கன்னா போன வருஷம் 222282 அந்த மாதிரி நம்பர் வின் பண்ணிச்சு. பட் இந்த டைம் வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் தான் விழுந்திருக்கு. பட் எப்போவுமே முதல் பரிசு வந்து ஒரே நம்பர் கண்டினியூஸாகவோ இல்லை இது வேறு ரிப்பீட்டடாக ஆன நம்பர் இது வெளில எதுவுமே கிடையாது. ஒரு டைம் விழுந்த நம்பர் இது வேறு விழுந்ததே கிடையாது. முதல் பரிசு மட்டும் பெரிய பரிசுகள் எதுவுமே. ஓகே, பை லக்கு உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற நம்பருக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் பார்த்தீங்கன்னா பெரிய பரிசுகள் தான் நிறையா இருக்குது. 12 கோடி, 1 கோடி, 10 லட்சம், 5 லட்சம் இதெல்லாம் பெரிய பரிசுகள் தான். இதில் ஏதாவது ஒன்று விழுந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு ஓகே தான். இந்த டைம் டிக்கெட்டு பார்த்திங்கன்னா போன டைம் சம்மர் பம்பரை விட இந்த டைம் 10 லட்சம் தான் டிக்கெட் அதிகமாக விட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ எல்லா கடைகள்லையும் பார்த்திங்கன்னா எல்லா சீரியலும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 1 2 3 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும் நம்ம ஏரியா, அதாவது திருச்சூர், பாலக்காடு எல்லா ஏரியாலும் 1 2 3ல் பிரிண்ட் ஆன நம்பர் மட்டும் இப்போ சேல் ஆகிட்டு இருக்குது. அது போக இன்னும் போக போக எல்லா நம்பரில் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 7,99,999 பேர் நம்பர் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அவ்வளோ நம்பரும் எல்லா கடைகளையும் இன்னைக்கு கொஞ்ச நாளில் வந்துடும். ஏன்னா என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் பக்கமாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. அப்படி எடுத்தாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்களான்னு கேட்டு எடுங்க. ஏன்னா இப்போது ஏஜென்சிகளாம் நிறையா ஏமாத்துறதுக்கு வந்துட்டாங்க. அதனால நீங்கள் பயந்துட்டு ஆன்லைனில் எடுக்கிறதுக்கு நீங்கள் பயப்படாமல் 4-5 பேரோ இல்லை நீங்களோ தனியாகவோ இல்லை வேறு யாராவது போனாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். லக்கு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.